Villupuram மாவட்டம் அரகண்டநல்லூர் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கெட்டுப்போன உணவை திமுகவினர் வழங்கியதாக கூறி பாதிக்கப்பட்டவர்கள் உணவை திரும்ப கொடுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை பரணிராஜிடம் கேட்கலாம். பரணிராஜ், இது குறித்த மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மோனிஷா, அதாவது பெஞ்சல் புயல் காரணமாக பெய்த அதிகன மழை காரணமாக விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களிலும் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பலர் வீடுகள், வீட்டில் இருந்த பொருட்கள் அனைத்தையும் இழந்து நிர்கதியாக நிற்கும் பொதுமக்களுக்கு எந்த விதமான நிவாரண உதவிகளையும் வழங்காமல் விளம்பர திமுக அரசு கை கட்டி வேடிக்கை பார்த்து வருகிறது. இதனால் விளம்பர திமுக அரசு மீது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் அரகண்டநல்லூர் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் தென்பெண்ணையாறு மற்றும் துறிஞ்சலாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக ஊருக்குள் தண்ணீர் புகுந்ததால் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்களுக்கு உணவு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கடந்த 2 நாட்களாக செய்து தராத நிலையில் மக்கள் பிரதிநிதிகளோ அல்லது அரசு அதிகாரிகளோ பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு வந்து எட்டி கூட பார்க்காத நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு பிறகு திமுக சார்பில் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்களுக்கு திமுக நகர செயலாளர் சுந்தரமூர்த்தி என்பவர் கெட்டுப்போன துர்நாற்றம் வீசிய உணவுப் பொட்டலங்களை வழங்கியதாக கூறப்படுகிறது. இந்த உணவு கெட்டுப்போய் துர்நாற்றம் வீசியதால் பொதுமக்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். இதனால் திமுகவினர் வழங்கிய உணவை மீண்டும் அவர்களிடமே வழங்கிவிட்டு உணவு வழங்கிய திமுக நகர செயலாளர் சுந்தரமூர்த்தி உள்ளிட்ட திமுகவினரை முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். எங்களை நாங்களே பார்த்துக் கொள்கிறோம், எங்களுக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை என ஆக்ரோஷமாக தங்களது வெளிப்பாடுகளை வெளிப்படுத்தி திமுகவினரிடையே பெரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. மோனிஷா.
பரணிராஜ், தகவல்களுக்கு நன்றி.